இதே அண்ணாமலை எடப்பாடியை பற்றி என்ன சொன்னார்? எடப்பாடி அரசியலில் தற்குறி, ஒரு தருதலை, ஒரு தலைமைக்கே தகுதியற்றவர் இப்படிங்கிறதானே அண்ணாமலை சொன்னார். அதுக்குத்தானே எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் தனிப்பட்ட பகையாச்சு. இன்றைக்கி ஒரு அஜெண்டாவில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக பாஜக ஒரு தற்கொலை முடிவை தேர்தலில் எடுப்பது என்பதற்காக அவங்க கூட போய் சேர்ந்து நாம ஏன் தற்கொலை முடிவு எடுக்கணும்? பழனிசாமிங்கிறது ஒரு தோல்வியின் பிம்பம், துரோகத்தின் அடையாளம். அதை நீங்கள் எந்த வடிவில் முன்னிலைப்படுத்தினாலும் அந்த வடிவம் தோக்கத்தான் செய்யும். இது மக்கள் ஒரு காலம் ஏற்றுக்கிட போகிறதில்ல. இது பாஜக கூட்டணியில் இருந்தாலும் சரி, பாஜக கூட்டணியில் இல்லாமல் இருந்தாலும் சரி, பழனிசாமி தனியாக வந்தாலும் சரி, பழனிசாமி கூட்டணியோட ஒரு அணியாக வந்தாலும் சரி, எந்த தேர்தலில் எப்பொழுது பழனிசாமி முகத்தை காட்டினாலும் அந்த தேர்தலில் தோல்விதான் அப்படிங்கிறத தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அதற்காக திமுக எதிர்ப்பு வாக்குகள் பூரா பாஜகவுக்கு வந்துருங்கிற கனவுலையும் கற்பனையிலையும் பாஜக ஒரு பிளே பண்ணுது. வராது, நடக்காது. பழனிசாமியை முன்னிலைப்படுத்தப்பட்ட தேர்தல்கள் எல்லாம் திமுகவுக்கு தான் அந்த பலனை சேர்க்குமே ஒழிய பழனிசாமிக்கும் பலன் தராது, பாஜகவுக்கும் பலன் தராது.